Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் எல்லோருக்குமே எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. சில பேர் வந்து இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இன்னைக்கு 6ஆம் தேதி திங்கட்கிழமை ராசி பலன்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எங்கன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க வந்து நம்ம சேனலோட ஹோம் பேஜ், அதாவது முகப்பு பக்கத்துல போய் நீங்க பார்க்கலாங்க. நான் மேலே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஐ பட்டன்லேயும் நான் உங்களுக்கு லிங்க் தந்திருக்கேன், அதையும் நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை என்ன அதிர்ஷ்டங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நம்பர் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணியிலான அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க வரும். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களுக்கு நீங்க பார்த்துக்கலாம், கேட்கலாம் நண்பர்களே. ஸோ நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் நன்றிகள்ங்க. நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா நமது சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குங்க பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள், தினசரி ராசி பலன்கள் உங்களுக்கு சுட சுட மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்பதான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பர்த்டேவாக அல்லது சுபகாரியங்களாக, திருமண நாள் போன்ற சுபகாரியங்களாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 3:37 பிறகு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. ஸோ இது யோகமான ஒரு அமைப்புங்க. இந்த மாதிரி யோகமான ஒரு அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிக மிக முக்கியமான காரியங்களை மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாங்க. ஏன்னா மதியம் வரைக்கும், அதாவது 3:37 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அது வரைக்கும் நீங்கள் வழக்கமான காரியங்களை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். ஏதாவது புதுசாக காரியங்களை ஆரம்பிக்கணும் அல்லது புதுசாக சில செலவுகளை ஏற்படுத்திக் கொள்ளணும், புதுசாக சில மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மதியம் கிட்டத்தட்ட 4 மணிக்கு மேலே நீங்கள் செய்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். பெரும்பாலான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சில சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. புதிய புதிய நபர்கள் நிறைய அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில அது நல்ல மாற்றங்களையும் கொண்டு வந்து தரும். நீங்கள் ஏமாந்தீங்கன்னா உங்களை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சில கெடுதலான மாற்றங்களும் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ பகுத்தறிந்து செயல்படுங்க. இன்னைக்கு பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அவசரப்பட வேணாங்க, ஒன்று டைம் எடுத்துக்கோங்க. அவசர அவசரமாக சில பேர் காரியங்களை வந்து செய்ய சொல்றாங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு தவறு இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். மறைமுகமான சில தவறுகள் இருக்கலாம். அதனால அவசரப்படாம நிதானித்து ஒவ்வொரு காரியமாக நீங்க பதட்டம் இல்லாமல் செயல்படுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் காத்திருக்குங்க. முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் மதியத்திற்கு பிறகு சாயந்தரம் 4 மணிக்கு மேல நீங்க செய்து கொள்ளலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சிறப்பாக முடிப்பதற்கு உங்க சகோதர சகோதரிகள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாகும். அதனால மிக மிக சிறப்பான ஒரு அலுவலக பணிகள் நீங்க இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்துல உங்களுக்கு விவேகம் தேவைங்க, வேகம் தேவையில்லை. வேகத்தை கூட்டாதீங்க. கொஞ்சம் நிதானித்து விவேகத்துடன் செயல்பட்டால் உங்களுக்கு நல்லதுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர் கிடைக்குதுன்னு ஆர்டர் எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்புறம் பார்த்தா ப்ரைஸ் ஃபுல்லாக குறைஞ்சிருக்கும். அதனால என்ன ஆகும்னா நஷ்டமாகும். எடுத்த ஆர்டர்லாம் சப்ளை பண்ணி தான் ஆகணும். ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் ரேட்டு வந்து குறைஞ்சிருக்கிறத நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் வேகத்தை கூட்டக்கூடாதுங்க. வியாபாரத்தில் நிதானித்து விவேகத்துடன் செயல்பட்டால் உங்களுக்கு நஷ்டம் இல்லாமல் தவிர்க்க முடியும். நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத சில அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் அலைச்சல்களை நீங்கள் தவிர்க்க நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனம் குறைந்த அன்புக்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சில அழகான பரிசுகள் உங்க காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அழகான பூந்தோட்டமாக உங்க காதல் வாழ்க்கையை சொல்லிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் பெருகுங்க. மாலை நேரத்துல உங்களது காதலருடன் நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு அதிகமாக முயற்சி செய்தால் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மூலமாக அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. மன மகிழ்ச்சிகள், சந்தோஷம் வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு நீங்க பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் விவேகமா செயல்படுறது நல்லது. பேச்சுக்களை கூட நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கூட இன்னைக்கு கவனமா நீங்க செயல்படணும். இன்னைக்கு உங்களுக்கு சில நெருக்கடியான சூழல் ஏற்படும் போது உங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். அல்லது உங்களது அனுபவ அறிவை பயன்படுத்தி ஆழமாக சிந்தித்து சில நல்ல முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த ஒரு நாள்கள். அதை மதியத்திற்கு பிறகு நீங்க செய்து கொள்ளலாம். கடந்த காலத்தை பற்றியே நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில தாழ்வு மனப்பான்மை ஏற்படலாங்கிறதுனால பழைய சோகமான நினைவுகளை நீங்க நினைவு கூறாதீங்க. அதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது பண பரிவர்த்தனை மேற்கொள்றீங்க அப்படின்னா மிக மிக ஜாக்கிரதையாக கவனமாக நீங்க அதை ஹேண்டில் பண்ணணும். எல்லா விதமான கணக்குகளும் செட்டில் பண்ணிட்டு தான் நீங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்ணணுங்க. சில கணக்குகள் விட்டு போயிருந்தது அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு தான் சிக்கல்கள் ஆகும். அதுக்கு நீங்க தான் பொறுப்பாளி ஆயிருவீங்க. அதனால பண பரிவர்த்தனைகளை கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக செய்யுங்க. மாலை 4 மணிக்கு பிறகு செய்து கொள்வது நல்லதுங்க. உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்க மனசு வந்து லேசாகக்கூடிய ஒரு நல்ல ஃபீலிங்கை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வந்து அதிகரிக்காமல் தவிர்ப்பதற்கும் அது நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அலுவலக பணிகளில் உங்க பாஸ் கவனிக்கிறதுக்கு முன்னாடி பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையுமே நீங்க முடிச்சிடுறது நல்லதுங்க. அதனால பெண்டிங்கான ஒர்க்கு நீங்க முடிச்சிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சங்கடங்களை தவிர்க்க முடியும். இல்லைன்னா உங்கள் மீது உங்களது உயரதிகாரிகள் கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் வந்து சந்தோஷம் தரக்கூடியதாகவே அமைந்தாலும் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. திருமண வாழ்க்கையிலையும் இன்னைக்கு உங்களது இல்லற வாழ்க்கை எவ்வளவு இனிமையானதாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்றத நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தரும். எனவே திருமண வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதன் பிறகு உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுது நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மாற்றங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அனுபவ ரீதியாக நல்ல ஒரு பலன்கள் கிடைத்தாலும் நீங்க நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு சில பயணங்களை தவிர்க்க உங்களால் முடிந்தால் தாராளமாக இதை செய்யலாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பாராத பயணங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல அவசரப்படாம விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு தினமாக இன்னைக்கு மாறும். உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிதானம் பிரதானமான ஒரு தேவைங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல ஏதாவது காரியங்களை இன்னைக்கு ஈடுபடுறீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனமா நீங்க அதை செயல்படுத்தி முடிக்க வேண்டியது அவசியங்க. அலுவலக பணிகளை சில நெருக்கடி தரக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாகவோ அல்லது உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாகவோ அல்லது நீங்களே வந்து சில வேலைகளை வந்து கவனிக்காம பெண்டிங்காக விட்டதன் மூலமாக ஏற்படலாம். அதனால கவனமாக உங்க வேலைகளை சீக்கிரம் செய்து முடிங்க. நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.